இந்த இடம் தானே ஃபங்க்ஷனு. நான் எங்க போய் நான் பார்ப்பேன்? அங்க பாத்தீங்களா, வந்த இடத்துல ஒரு டீ டீ எல்லாம் முன்னாடியே வச்சிருவாங்களாட்டு இருக்குது. பரவாயில்ல, நல்லா ப்ரெஷராக வச்சிருப்பாங்க இருக்குது.
இருக்கா இருக்கா, அதில் ஒன்றும் இல்லைக்கா.
ஒண்ணு இல்லையா?
ஒன்றும் இல்லை, கழுவி தான் இப்போ டீ ஊற்றணும் இப்போ.
டீ ஊத்தணுமா? சரி, நான் வந்தவங்க இப்படியே டீ குடிச்சிட்டு உள்ள போவாங்கன்னு நினைச்சேன்.
ஆ, அந்த பையெல்லாம் வைப்பாங்க.
இங்கதானே ஃபங்க்ஷன் வீடு.
ஆ,
என்ன எல்லா வேலையும் அப்படியே கிடக்குது, என்ன செய்யறது?
எல்லாம் க வந்தால் கிடாக்கறி வந்தால் தான்.
கேடா இன்னும் வரலையா?
இன்னும் வரவே இல்லை.
நான் தான் நேரமா கிளம்ப சொன்னனே. இன்னும் ரேடியோ எல்லாம் வச்சிருக்கிறாங்க, பாட்டு கச்சேரி எல்லாம் இருக்க மாட்டிருக்குது. ஐயோ ஆண்டி,
ஏண்டி என்னன்னா
என்ன இன்னும் ஒரு வே இப்படி மினிக்கிட்டு இருந்து ஒரு வேலை செய்யலாங்க ஆண்டி. கெடா கறி வந்து இருக்காம நீங்க செஞ்சாதான் நான் சாப்பிடுவேன், இல்லை நான் சாப்பிடுவேன். நான் கிளம்புறேன்
ஏண்டி நான் வந்து மினுக்கிட்டாலே
ஆண்டி. நீங்க செய்வீங்க நான் நினைச்சிருப்போம்.
போற பக்கமெல்லாம் உங்களுக்கு எல்லா பக்கம் அடுப்பு கொடுத்து சோறாக்கி போறது எனக்கு வேலையா போச்சு. உங்களுக்கு
ஆ, இந்த அக்கா எனக்கு தெரிஞ்ச அக்கா தான் அவங்க.
கூப்பிட்டு பேசு.
ஆ அக்கா நல்லா இருக்கீங்களா?
உன்னை பா உன்னை பார்க்குற வரைக்கும் நல்லா தான் இருப்பாங்க யாரா இருந்தாலும்.
சாப்பிட்டீங்களா? உங்க சமையல நான் நிறைய சாப்பிட்டுருக்கிறேன் நான்.
ஆமா, எல்லா வீட்டு சமையலுமே தின்றுருக்கா சாமி, சாப்பிடாம போகுது.
ஆ, இது என்னக்கா பால்கோவாவா?
ஆமா, இது
காப்பி.
காபியா?
இது சுண்ட காய வச்சு அப்புறமா எடுத்து கொடுப்பா.
ஆ
நீ ரெண்டு கையில ஏந்தி வாங்கி குடிக்கணும்.
அக்கா, இந்த இந்த நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த பால் ஒரு டம்ளர் வர வரைக்கும் நீங்க சுண்டா காய் வைங்க.
ஆமா, சாப்பிட்டு அடுத்த நாள் எந்திரிக்காம அப்படியே படுத்து அதுக்கு தான் கேட்கறான். நல்லா சுண்ட காய
நல்லா இருக்குது எல்லாம்.
அநியாயத்துக்கு மோசமா. அந்த போனை அமுக்கி விடுங்க மாறு.
ஏங்க எனக்கு ஒரு டவுட்டு, என்ன
தம்பி அதை அமுத்து சாமி அந்த போனை.
நேரம் சோறு போடுவாங்களாமா? அது கட்டு தான் பண்ணுங்களேன் கொஞ்ச நேரம் ப்ளீஸ்.
ஆ
எல்லாம் வந்துருச்சு, கெடா கறி வந்துருச்சு. அந்த அடி கொழுப்பா இருக்கும் பாருங்க, அதை மட்டும் தனியாக கவரி பண்ணி வைங்க.
ஆமா,
சரி, மறைச்சு வைங்க எடுத்து.
அடி கொழுப்ப.
ஆ, அடி கொழுப்பை.
ஐயோ, கறி எல்லாம் கொழுப்பா தான் இருக்குது. இன்னும் அந்த கொழுப்பு கழுத்துனால
இது என்ன கொழுப்புன்னு நினைச்சிட்டீங்களா? நான் இப்ப டயட் ஃபாலோ பண்ணி இப்ப நான் எவ்வளவு கிலோ குறைஞ்சிருக்கு தெரியுங்களா?
அப்புறம் ஏன் நானூற்றம்பது
நூத்தி ரெண்டுல இருந்து இப்ப நூ தொண்ணூத்தி ஏழுல வந்திருக்கிறேன் நான்.
அஞ்சு கிலோ குறைஞ்சிட்டியா?
ஆ,
ஒரு பொம்பளை நூத்தி ரெண்டு கிலோ இருந்தா குடும்பம் விளங்க மாட்டியே.
நூத்தி ரெண்டு கிலோ இருந்து இப்ப அஞ்சு கிலோ குறைச்சிட்டேன்.
ஆ
இப்ப கொழுப்பு கறியா சாப்பிடணும், கொஞ்சம் ஏறிக்குவேன், நூத்தி ரெண்டே வந்துருவேன் பழையபடி.
சரி சரி சரி, இங்க வாங்களா, எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம்.
உடம்பு இழைக்கூடாதுன்னு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க.
வா வா வா.
ஆ,
செல்லக்கிளி, பவளக்கொடி, லட்சுமி.
வந்திருக்காங்களா?
ஐயோ நொறுக்குறாளுங்க. அவ்வஞ்சு இட்லி ஒரு முதல்ல அஞ்சஞ்சு இட்லி தான்.
நான் தானே சாப்பிடுவேன், தள்ளுங்க.
அஞ்சு அஞ்சு இட்லி சாப்பிட்றப்ப சாப்பிடுமா? என்ன ரெண்டு சாம்பார் வச்சுக்கியா?
குழம்பு ஆண்டி குழம்பு இருந்து ஊத்துங்க.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அந்த பக்கம் காமிமா.
ஓ,
சாப்பிட்றீங்களாம்மா?
சாம்பார் ஊத்துமா?
ஹாய் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, நாம நாங்கள் வந்து நாமக்கல் வந்து லட்சணா வீட்டில் இருக்கிறோம். இன்னைக்கு காது குத்து ஃபங்க்ஷனு. எல்லாருமே வாங்க சாப்பிட்லாம். பாருங்க இட்லி.
நீ எந்த நேரமும் போட்டு நொறுக்கிட்டு இருந்தா
வணக்கம், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? காலை உணவு எல்லாம் இப்பதான் சாப்பிட்டு இருக்கோம். ரெடி ஆயிட்டு ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயிட்டோம். வாங்க நீங்களும் சாப்பிடலாம். எல்லாரும் வாங்க உறவுகளே.
ஹாய் அன்புறவுகளே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். எல்லாம் சாப்பிட்டு இருக்கிறோமுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிடலாங்க.
குழம்பு எடுத்துக்கிட்டா நீங்க என்ன எல்லாம் முடிச்சிருவாங்களாட்டு இருக்குது எனக்கு போட்டுருங்க.
நல்லா நான் அதான் பேசலாம் ரொம்ப ஒரு சில சாத்திரங்க என் மைண்டவே மாத்தி விட்டு தொலையுது. என்ன பண்ணி தொலையாது?
என்ன பண்றது எல்லாம் இந்த வெய்ய காலத்துல அப்படி நம்மளுக்கு மூளையா உருகுது.
ஊத்துட்டாக்கா?
ஆ இது என்ன இது கறி குழம்பு?
ஏய், கோயிலுக்கு கடா வெட்டப்பதான் போயிருக்கிறாங்க. எந்த கறி எடுத்து ஊத்துவாங்க? கறி
அப்ப எனக்கு வேணாம் காட்டி, நான் சாப்பிட மாட்டேன், அவ்வளவுதான்.
எந்திரிச்சு வெளியே போ.
இப்படி பளிச்சுன்னு சொல்லி
அப்ப நாலு நாள் கழிச்சு பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லட்டுமா எப்ப போறதுன்னு? போற பக்கமெல்லாம் கறி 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 எம்பிட்டு கறியை வச்சுக்கிட்டு துணி நல்லா இழுத்து இழுத்து விடு. போற பக்கமெல்லாம் ஆத்துல கரைக்கிற பிள்ளையாரா எந்திரி. என்னது நேற்று புரியல.
சரி சரி
எந்திரிட்டி நாகரிகமான வந்த இடத்துல ஒரு வேலை பற்றி செயல்பட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சாப்பாடு செல்ஃபி வந்திருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணுங்க?
வேண்டாம் வேண்டாம், போதும்.
ஒரு தட்டு எடுங்கம்மா.
வச்சுக்கோங்க.
நீங்க சாப்பிடுங்க.
பவுல்ஸா பவளக்கொடின்னு கூப்பிடு.
ஓ, அப்படி வேற கூப்பிடுமா?
சாப்பிடுமா
லட்சு சாப்பிடுங்க.
சம்மந்தி நீங்க சாப்பிடுங்க.
அம்மா, உங்களுக்கு என்ன வேணும்? சம்மந்தி, உங்களுக்கு என்ன வேணும்? போதுமா? வேகமா பளிர்னு பேசுறது. இந்த தண்ணி பொம்பளை அதுன்னு சொல்ல.
நீ ஊத்த சொல்லு.
உனக்கு சம்மந்தி இவ்வளவு நல்லா காமிங்கம்மா. பேசவே மாட்டா.
தண்ணி
ஏய், வேலையை வந்து பாரு. ஏம்மா நீங்க சொல்ல மாட்டீங்களா? நான் கேட்கறேன்.
எங்க அத்தை ஆண்டி, இது எங்க அத்தைங்க ஆண்டி.
போற பக்கம் ஏண்டி உனக்கு சின்னம்மா பெரியம்மா எவருமே இருக்க மாட்டாள? போற பக்கமெல்லாம் அத்தை தானே.
எனக்கு எல்லாருமே அத்தை தான். அவங்க வீட்டுல ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒரு பையன் தான் இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா அத்தை? எங்க அத்தை என்னை கட்டி குடு என்னை கட்டி குடிக்க அப்படி இருந்தாங்க.
கட்டி குடுக்கல, கட்டி குடிக்கலம்மா, கட்டி குடுக்க சொல்லு.
கட்டி குடுக்க ஆ, என்னைய தான் கேட்டாங்க.
உன்னை வா.
நான் தான் பாருங்க உங்க மயனை தேடி நான் வந்து பாருங்க.
சரி, அவங்க மாவா தான் இருக்குதான் கட்டிக்க. என்னென்ன வாய் பேசிட்டு இருக்கான்னு பாருங்க. வந்த
அப்புறம் எங்க அத்தை நல்லா இருக்கீங்களா? ஏங்க அத்தை திரும்ப அழைச்சிட்டீங்க?
உன்னை கட்டி கொடுத்ததுல இருந்து தான், உனக்கு கட்டி வாங்கிட்டு வந்ததுல இருந்து தான் நான் எனக்கு
சரி, நல்லா இருக்கீங்களா? அத்தை எவ்வளவு அழகா இருக்காங்க பாருங்க.
எந்திரிமா மேல, எந்திரி மேல வா சார், கிட்ட வா.
மேலே வாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல் பொட்டிரெட்டிப்பட்டியில் இருக்க ரச்சனா என் மக சுமதி அவங்க வீட்டுக்கு தான் நம்ம எல்லாம் விசேஷத்துக்கு வந்திருக்கோம். இவங்க எல்லாமே ஆமாம், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரச்சனாவோட உறவுகள் எல்லாருமே அவங்க சொந்தக்காரங்க தான். சித்தி அத்தமாருங்க எல்லாருமே எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க கெடா வெட்டுறதுக்காக கோயிலுக்கு போயிருக்காங்க. வந்த இடத்துல அவங்க வீட்டுல ரெண்டு பையன் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம், இவங்க வீட்டுல ரெண்டு பையன் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கலாம். வேலை வெட்டி செய்வோம், வெங்காயத்தை உரிப்போம், தேங்காய் தேங்காய் அரைப்போம், அதெல்லாம் இல்லை. வா ஆமா ஊக்கா குத்தி விடு ஒரு மூஞ்சிலேயே ஒரு ஊக்கு அப்படின்ட்டு வாங்க. சாணம் சாணம் அப்புறம் என்ன மேடம் பேர் என்னம்மா?
மேடம்
மடு மடு மடு.
வேகமா பேசுறேன். ஆ ஆமா, நான் வச்ச பேர் வந்து சனான்னு வச்சேன். அவங்களுக்கு அந்த பேர்ல ஒரு நாட்டம் இல்லை அப்படிங்கறனால வந்து பேர் வந்து இப்போ மேடோன்னு வச்சிருக்காங்க. அடுத்து ஸ்டெனோன்னு வைப்பீங்களா?
இல்ல
புரியல. சரிம்மா சரிம்மா சரி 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 சரி.
என்னது
கடைசியா சொன்ன பேர் எனக்கு ரொம்ப பிடிச்ச பேர். போயிட்டு நன்றிங்கம்மா. அம்மா ஓகே, நன்றி. எல்லாம் இட்லி போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நமக்கு இட்லி தீர்ந்து போச்சு. தம்பி எடுத்து இப்பதான் கொப்பரையவே வைக்க போறாரு. இன்னும் பத்து நிமிஷத்துல இட்லி ஆயிரும். கொஞ்சம் லவக்கு லவக்கு ரெண்டு இட்லியை போட்டுட்டு சோறு
என்ன கடி சொல்றீங்க? இட்லி இல்லையா? இப்ப சட்டி பார்த்தேன்.
அங்க போயிருச்சா.
வந்த உடனே சாப்பிட்டு வந்த உடனே சாப்பிட்டு இருந்தா இப்ப இந்த வேலையே இருந்திருக்காது.
நம்ம என்னைக்குமே சாமி வந்தவங்களை தான் சாப்பிட வச்சு பழகணும்.
அப்படி பழகக்கூடாது.
ஆ.
நம்ம வயிறு நம்மனா போதும்னு நினைக்கணும்.
ஓ,
இந்த குறிக்கோள் என்னைக்கே எடுங்க.
உங்க ஆத்தா அப்படி பெத்து வளர்த்துருப்பாள் இருக்குது. எப்படி பாருங்க, வீட்டுக்கு வந்தவங்களுக்கு சாப்பிட வச்சு பழக்கலாம்னா நம்ம வயிறு நெம்புனா போதுமாமா. நெம்பாட்டி தான் அந்த வயிறு மானங்கட்ட வயிறு நம்புனா நெம்பாட்டி.
மிச்சமா ஒரு இட்லி வச்சாங்க பாருங்க, அதுல சந்தோஷப்படுங்க.
சோடா தண்ணியம்மா வாயில.
நல்லா இருக்காங்க ஆண்டி.
ஆ, ஆ, ஆ.
பொறுமை பொறுமை.
பேசுங்க பேசுங்க, என்ன வேணா பேசுங்க. நல்லா இருக்குது, சுவையா இருக்குது இட்லி சாம்பார் எல்லாமே.
உங்களுக்காக ரெண்டு சட்டி எக்ஸ்ட்ரா ஊத்த சொல்லியிருக்காங்க ஆயா.
ஆனா அதுவும் கூட கண்ணு கொஞ்சம் வேகு மதுரை.
ஆ
அடி அடி
ஆ ஆமா மாமா.
அடி கேளுடி,
ஆ இல்ல மாமா, ஃபங்க்ஷன்.
அடி கேளு, நேரமாச்சு, இந்தா கேளு.
ஐயோ
ஐயோ வெயில் இரு இரு, ஐயோ முடி வேற காய்.
ஆ இரு மாமா. ஆ
அடி இரு,
ஆ இரு. ஆ கெடாவே வரல மாமா, இப்ப வராத நீ.
அடி இரு.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வா, இல்லைன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வா.
சரி
கெடா கறி ரெடி ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஓனும் உங்களுக்கு தான்.
ஆ சரி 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 சரி.
ம் ஆ ஆ ஆ ஆ சரி.
அடி இரு, அடி இங்க பாரு, எனக்கு ரெண்டாயிரம் காலம் சடை பின்னி இந்த பூ பின்னி இந்த பூவை சொல்லுடி.
ஆ ரெண்டாயிரம் கால ஜாடையா? நான் ஆயிரம் கால ஜாடை தான் கேள்விப்பட்டது, என்ன ரெண்டாயிரம் கால ஜாலு?
ரெண்டாயிரம் கால் சடை ஒருத்தர் பின்னி இருந்தாங்க.
திரும்புங்க.
இந்த
Doubt please.
இருக்கிறதே ரெண்டாயிரம் தான் இருக்குமாட்டு இருக்குது, அப்படியே வைக்கலாமே.
பின்னி வைக்கி, பின்னி தான் வைக்கணும் தான், பின்னி வைக்கணும்.
பின்னியா? வேண்டாம், பின்னி வைக்கணுமா? ரெண்டாயிரம் ஆயிரம் கஞ்சாரம் கூட அது போல அதுக்கு இப்ப வதி விதி இல்லாம போயிடுச்சு.
ஐயோ
இது புடிங்க, திரும்புங்க. என்ன ஒரு ரப்பர் பேண்ட் கொடுங்க.
ஐயோ பேண்ட் வீட்டில் வச்சுட்டேனே.
இதுக்கெல்லாம் நான் எதுவுமே பண்ண முடியாது, ப்ளீஸ் போங்க.
ஐயா அப்படி சொல்லாத, நீ எல்லாம் பின்னி இருக்கிற.
இது வந்து நான் ஒத்த ஒத்தங்கால் சடை
இதான் ரெண்டாயிரம் கால் சட்டை தான் எனக்கு வேணும் பின்னு.
எப்படி பின்றது? நான் என்ன ரெண்டாயிரம் கால் இதுல எப்படி நான் போடுவேன் நானே?
ரெண்டாயிரம் கால் போட்டு அதை பூவை வர வைக்கணுங்களா?
ஆ அது எப்படி? பாட்டெல்லாம் ஓடும் தெரியுங்களா? இதுல பேசுறாங்க, இதுல பேசுனா நம்ம பாட்டு கேட்கலாம்.
Hello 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 hello.
hello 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 பாட்டு பாட்டு ஒன்று பாடுங்க.
என்ன பாட்டு பாடலாம்?
ஏதாவது ஒரு பாட்டு. முயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, ஒரு தொட்டு அழகி வச்ச மாப்பழஜோட சொம்பு.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு, தொட்டு தொட்டு தொடங்கி வச்ச மாப்பிள்ளையோட சொம்பு.
வேற பாட்டு, வேற பாட்டு ஏதாவது.
என்ன பாட்டு பாடலாம்?
இப்படி பக்கமா நின்னு பாட்டினாதான் நம்ம தெரியும்.
பூ பூக்கும் மோசை, பூ பூக்கும் ஓசை, பூ பூக்கும் ஓசை, அது கேட்கத்தான் ஆசை, புல்வெளையும் ஓசை ஓசை ஓசை.
நம்ம பாஸ் அப்ப பூ பூக்கும் வாசை ஆசை ஓசை ஓசை. அதுக்கடுத்து இன்னொரு பாட்டு, இன்னொரு பாட்டு.
என்ன பாட்டு பாடலாம்?
என்ன பாட்டு?
தொட்டால் பூ மலரும்,
பூ மலரும்
தொடாமல் நான் மலர்வேன். நீ பாடு, நீ தான் பாடணும்.
நானு சுட்டால் பொன் சிவக்கும்
தொடாமல் நான் சிவப்பேன்.
நல்லா இருக்கும். நம்ம கம்முன்னு நம்மளும் இனிமேல் பாட போலாம் டிவிக்கு.
பாடணும். ஆமா, அந்த ஆண்டிட்டு போய் பாடு.
ஆமா ஆமா, அவங்க என்ன ரொம்ப நம்ம எங்க போனாலும் டுல் டுல்லுங்கிற பாருங்க. அது வந்து எப்ப பார்த்தாலும் நம்ம கெடுக்கிற வேலையாதான் இருக்குது.
அடிக்கிறாமா?
ஆ ஆட்டி நம்ம வந்து ஒரு ஒரு நாட்டுக்கு வந்து நம்ம முன்னேறியா இருக்க கூடாதாட்டு இருக்குது.
ஓ பெரு அடி. ஆ அவங்க தடை போட்டுறது.
ஆ ஆமா, எதுக்குமே தடை. நான் என்னங்கிறனா ஒரே ஒரு வழி, நம்ம வள போய் பாடுறோம் இல்ல, நம்ம போய் ஏதாவது ஒரு டீம்ல சேர்ந்து பாடி நம்ம பரிசு பெறுவோம்.
எடுத்த உடனே அடிதாம்மா. ம் ஆமா ஆமா.
ஆஹ் இன்னொரு பாட்டு, வேற பாட்டு.
ஏ ஏ பிக் பாஸ்ல கூப்பிட்டாங்கடி.
உங்களையுமா? அங்க சோறு தவிர வேற எதுவும் போட மாட்டாங்களே.
ஆமா. ஐயோ நம்மளே சமைச்சு திங்கணும் மாமா.
அதுதான் வேண்டாம், நம்மளுக்கு அது செட் ஆகாது. மித்தவங்க யாராவது சமைச்சு கொடுத்தா நம்ம சாப்பிட்டு மனு உட்காந்துருக்கலாம், நம்ம ஜாலியா சுத்தலாம் அங்கே.
இது என்னடி இது? ம் ஆனா அந்த ஆண்டி விடாதே.
ஆண்டியா? ஆண்டியெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு ஒரு டவுட்டு, நீங்க வரும்போது நீங்க ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்க, லவ் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த பையன் யாரு?
என்ன
சொல்லு. நான் நான் பார்த்துட்டேன், எல்லாம் தெரியும் எனக்கு. விசி வந்தோடனே சொல்லிட்டாங்க. யார் அந்த பையன்?
ஸ்ரீராம்.
யார் இது?
ஸ்ரீராம் அங்க இருக்கிறாரு.
ஏ இத ஊருக்காரங்க அடிச்சு விட போறாங்க, சொல்லுங்க.
ஐயோ நிஜமாதான்.
இருக்காங்களா?
ஆ
ஐயோ, இந்த வீடியோ பார்த்தா அவங்க அவ்வளவுதான், நம்மள அடிச்சு போடுவாங்க.
ஐயோ என்ன இப்படி சொல்ற?
ஓ, ஐயோ, இது உலகமே பாக்குமே.
நானு கிணத்துக்கிட்ட தண்ணி எடுக்க போனேனா அங்க நின்னுட்டு இருந்தாரு.
ஓகே. ஆ, என்ன சொன்னாரு?
நீ எப்ப பார்த்த?
நானா? எனக்கு இன்ஃபர்மேஷன் ஒரு நிமிஷத்துல வந்துகிட்டே இருக்கு எனக்கெல்லாம். சோ ஓகே, இத்துடன் முடிவு சொல்லிடலாமா?
ஆமா ஆமா.
இத்துடன் முடிவு சொல்கிறோம். இப்படிக்கு நாகரிகமாலா, இப்படிக்கு ஆ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம
திருமாங்கல்யம். வணக்கம். பண்ணுங்க, கமான் பண்ணுங்க, மார்க் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
ஆமா.